அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மாதவனே உனை மனதாரப் போற்றுவோம், மாதவனே உனை மனதாரப் போற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம். மாதவனே உனை மனதாரப் போற்றுவோம். பாதகத்தை தடுத்து பாஞ்சாலிக்கு துகிலை தந்து பறந்தோடச் செய்தாய் பாண்டவரின் திகிலை. பாதகத்தை தடுத்து பாஞ்சாலிக்கு துகிலை தந்து பறந்தோடச் செய்தாய் பாண்டவரின் திகிலை. பறந்தோடச் செய்தாய் பாண்டவரின் திகிலை. மாதவனே உன்னை மனதார போற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம். போதனை செய்தாய் கீதையை எமக்கு, பொல்லாங்கை நீயும் தீயிட்டு பொசுக்கு. போதனை செய்தாய் கீதையை எமக்கு, பொல்லாங்கை நீயும் தீயிட்டு பொசுக்கு. வேதனையை அகற்றி வெற்றி பன்முழக்கு, வேதனையை அகற்றி வெற்றி பன்முழக்கு. வெங்கடேசா உன் தயவால் வருவோம் உயர்நிலைக்கு, வெங்கடேசா உன் தயவால் வருவோம் உயர்நிலைக்கு. மாதவனே உனை மனதார போற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம். பூதங்கள் ஐந்தும் உனை கேட்டு இயங்கும், உன் புல்லாங்குழல் இசையில் புவனமெல்லாம் மயங்கும். பூதங்கள் ஐந்தும் உன்னை கேட்டு இயங்கும், உன் புல்லாங்குழல் இசையில் புவனமெல்லாம் மயங்கும். ஆதரவாயிருந்தெமக்கு இதயம் இறங்கும், ஆதரவாயிருந்தெமக்கு இதயம் இறங்கும். அச்சுத கேசவனே நீ அறதர்ம சூரங்கம், அச்சுத கேசவனே நீ அறதர்ம சூரங்கம். மாதவனே உன்னை மனதார போற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம். பாதகத்தை தடுத்து பாஞ்சாலிக்கு துகிலை தந்து பறந்தோடச் செய்தாய் பாண்டவரின் திகிலை.
மாதவனே உனை மனதாரப் போற்றுவோம், உன் மகிமையினை பாரெங்கும் பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம்.